வணக்கங்க, நம்ம SM car decoration வந்து பேசுகிறேங்க. இப்போ நம்ம நியூவாக ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு touch screen DVD players plus வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்ப்ஸ், அதாவது வந்து headlight alteration bulbs, speaker, sub bus எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்னா தமிழ்நாட்டிலேயே இருக்கிறதுலே விலை கம்மியாக பண்ணக்கூடிய ஒரே கடை எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம SM car decoration மட்டும்தாங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸு, உங்களுக்கு சிஸ்டம்லாம் எடுத்துகிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 3300 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்னா. ஒவ்வொரு சிஸ்டம் நம்ம அப்கிரேட் ஆக ஆக உங்களுக்கு 200 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 500 ரூபாய்க்குள்ள தானே வேரியேஷன் வரும். உங்களுக்கு எல்லாமே வந்து பிராண்ட் நியூ தான் கொடுத்துருக்குறோம். எல்லாமே பிராண்டட் தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் தானே உங்களுக்கு 3300. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கார் சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் இருக்குன்னா, உங்கள் ஒரு லோயர் வேரியண்ட்டை கொண்டு வந்தீங்கன்னா ஹை எண்ட் வேரியண்ட்டை மாற்றக்கூடிய எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் நம்மகிட்ட இருக்குன்னா நீட்டாக நம்ம பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வேரியண்ட்டுக்காக நம்ம என்னென்ன பண்ணலாம், என்ன இது பண்ணலாம், உங்களோட கஸ்டமைஸ் தகுந்த மாதிரியே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்னா நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு வாங்க வீடியோக்குள் போய் பார்க்கலாம். நம்ம பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மகிட்ட அலை வீலோட கேப் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்ஸ் இருக்குது, ப்ளஸ் ஃபுல் மேட் இருக்குது, நூடுல்ஸ் மேட் இருக்குது. உங்களுக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான். நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ, என்ன மாதிரி டிசைன் கேட்குறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வெட்டி போட்டு கொடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டோர் வைசர் இருக்குதுங்க. இது எல்லா வேரியண்ட்டுக்கு உண்டான டோர் வைசர்ஸும் இருக்குது உங்களுக்கு. இது உங்களுக்கு ரைனி சமயத்தில், அதாவது மழை பெய்யறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு டோருக்கு வைசர் ஒட்டிட்டா உங்களுக்கு பார்க்குறதுக்கு காருக்கு லுக்காக இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷனுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா சீட் பால்ஸ்ன்னு சொல்லுவோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துக்கிறப்ப உங்களுக்கு முதுகில் வேர்க்கிறது, டைஸ்கிட்டே வேர்க்கிறதெல்லாம் எல்லாமே இருக்கிறதுக்காக இந்த பால்ஸில் யூஸ் பண்ணலாம். அது போக உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர்ஸ் வச்சுருக்கோம், சார்பியன் ஆண்டனா வச்சுருக்கோம். இந்த ஆண்டனாலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் கம்பி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும். இந்த ஆண்டனாலாம் ஒட்டினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக்காக கொடுத்துருக்காங்க. இதனால் உங்களுக்கு வந்து மைலேஜ் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை மாடல் ஸ்டாப் லேம்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வெளியிலேருந்து வரப்போ ரிப்ளைட்டிங் அடிக்கிறதுக்காக அதுக்குன்னு தனியாக லைட்ஸ்லாம் வருது, அது பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் வைசருக்கு போடுற மாதிரியே இது வந்து பார்த்தீங்கன்னா டோர் வைசர் சொல்லுவோம். இது வந்து டோருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டோருக்கும் நீங்கள் வந்து கிளாஸஸில் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு ஒரு ப்ரைவசியாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹீட் வந்து உள்ளே வராமல் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நெட்டட் வாங்கி போட்டாங்கன்னா உங்களுக்கு பேக்கில் இருக்கிற பெயின் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஐடியல்ஸில் வச்சுருக்கோம். இந்த ஐடியல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு முன்னாடி நீட்டாக வைக்கிறதுக்கு ஒரு விநாயகர் சிலை இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நல்ல குவாலிட்டியானதாகவும் நல்ல டிசைன் இருக்கிறதாகவும் வச்சுருக்கிறோம். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சோலார் சிஸ்டத்தில் வேணும்னு கேட்டிங்கன்னா சோலாரில் எல்லாமே இருக்குது. பர்ஃப்யூம் டைப்பில் வேணும்னு கேட்டிங்கன்னா பர்ஃப்யூம் டைப்லையும் எல்லாமே வச்சுருக்கோம். கீ செயின்ஸ்லேருந்து எல்லாமே வச்சுருக்கோம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே தொங்குறதுக்கு ஒரு திராட்சை பழம் இந்த மாதிரி வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஐடியல் கிளாஸ் பக்கத்தில் தொங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்து வச்சுருக்கோம். எக்ஸ்ட்ரா ஹாரன்ஸில் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரூட்ஸு ஹெல்லா கம்பெனி ஐட்டம் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். நம்மளுடைய ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா சப் ஊபர் இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ்னு சொல்லுவோம் உங்களுக்கு. டீடாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வியூவே உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இதோட வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வெறும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் கேட்குற அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் உங்களுக்கு எல்லாம் வருது. உங்களுக்கு இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா 2800 ரூபாலேருந்து வச்சுருக்கிறவங்களுக்கு இது நிறைய டிசைன்ஸ் வருது. உங்களுக்கு ஓவல் சைஸில் வருது, உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் வருது, நிறைய டிசைன்ஸில் வருது. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் ஊஃபர் எனக்கு தனியாக செப்பரேட்டாக வேணும்னு அசம்பிள் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி அசம்பிள் பண்ணுறதுக்கும் இருக்குது. JBL speaker போட்டு தனியாக நாங்கள் அசம்பிள் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ், அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கிறத நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அதுபோல் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் பிளேயர்ஸ் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ணியே நீங்கள் இதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது யூஸ் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாம். எப்படி இருக்கும்னு நீங்கள் வந்து பாக்ஸ் வாங்கினா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேனுவல் வச்சுருக்கோம். மேனுவல் எப்படி இருக்கோ அப்படி தான் உங்களுக்கு பாக்ஸில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டச் பண்ணி நீங்கள் இது வாங்கிக்கலாம். இது எல்லா வேரியண்ட்டும் எல்லா கம்பெனிஸும் நாங்கள் வச்சுருக்கிறோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3300 வந்து உங்களுக்கு வந்து 4 GB RAM 64 வரைக்கும் நாங்கள் வச்சுருக்கிறோம். எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் ஒவ்வொரு கான்ஃபிகேஷன் இருக்குது, ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தே செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபிட்டிங்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம இங்கேயே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு உண்டான எல்லா அவைலபிலிட்டிஸும் இங்கே இருக்குது. அதுக்கு உண்டான டெக்னீஷியன்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்காங்க. எல்லாமே நம்ம பண்ணிக்கலாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் சைஸ் ஸ்பீக்கர் பயனியர் கம்பெனியோடது வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. அதுவோ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ப் வச்சுருக்கிறோம். உள்ளே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு ஒரு செட் இருக்குது, எனக்கு வந்து ஒரு ரிவைஸ் கேமரா மாட்டணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற ரிவைஸ் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ்லேருந்து இருக்குது உங்களுக்கு. வெறும் 400 ருபீஸ்லேருந்து ரிவைஸ் கேமரா உங்களுக்கு மாட்டிக்கலாம். அதுபோக LED lights நம்மகிட்ட நிறையா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பவர் பத்தல, எனக்கு ஃபாக் லாம்பில் லைட் மாற்றணும், இல்லை ஹெட்லைட்டில் மாற்றணும், எக்ஸ்ட்ரா பல்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் வந்து மாற்ற வேண்டியதில்லை. உள்ளுக்குள்ள இருக்கிற பல்பையே நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான பவர்னான பல்புகள்லாம் நம்மகிட்டே இருக்குங்கன்னா வாங்கிக்கலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டுக்கலாம். அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள நீங்கள் மாற்றுற கலரிங் லைட்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள எனக்கு ப்ளூ கலர், பச்சை கலர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசைனாக ஒரு ப்ரீமியம் லுக் வர மாதிரி உள்ளுக்குள்ள லெக் ரூம் லேம்ப் கேட்பீங்க, அந்த லெக் ரூம் லேம்ப் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோயஸ்ட் காஸ்ட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வேணாம், எனக்கு டச் ஸ்க்ரீன் வேணாம், எனக்கு ஒரு MP3 players தான் வேணும்னா MP3 players நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குன்னா இது ரொம்ப லோயஸ்ட் காஸ்ட்டில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெக்டர் ஃபாக் லாம்பே இருக்குது. ப்ரொஜெக்டர் ஃபாக் லாம்பே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பண்ணி கொடுக்கணும். நம்ம தான் குவாலிட்டியான ப்ராடக்ட் கம்மியான ப்ரைஸில் நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து JBL ஸ்பீக்கர்ஸில் JBL speakers இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா JBL speakers ரொம்ப லோயஸ்ட் காஸ்ட்டில் பண்ணுறது தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தாங்க, வேறு யாரும் பண்ணுறதில்ல. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸு, கீ லாக் போடுறதுக்கு உண்டான லாக்கிங் சிஸ்டம்ஸு, அது போக டோர் வைசர்லாம் எல்லாமே வந்து உங்களுக்கு டோருக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டோரில் வந்து இடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு உண்டான வைசர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. டோர் கார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கேருந்து ரிஃப்ளெக்டிங்காக இருக்கும், உண்டான ரிஃப்ளெக்டிங் கார்டு நம்மகிட்ட இருக்குன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நம்ம வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான் இருக்கிற லோயஸ்ட் ப்ரைஸ் தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் கிடையாது, நம்மகிட்ட மட்டும்தாங்க நான் இருக்குது உங்களுக்கு.
மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற லோயஸ்ட் ப்ரைஸ் வந்து நம்மகிட்ட தாங்கண்ணா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பக்கம் விசாரிச்சிங்க, நம்மகிட்ட கம்பல்சரி மாட்டணும் இல்லை. நீங்கள் நிறையா பக்கம் விசாரிச்சுட்டே நம்மகிட்ட வந்து பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட ப்ரைஸும் வெளி மார்க்கெட்டில் இருக்கிற ப்ரைஸும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த ப்ரைஸுக்கு யாருனாலையும் தமிழ்நாட்டிலேயே கொடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு லோயஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பிராண்டட் ப்ரைஸில் எங்களுக்கு தேவை, கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் நாங்கள் இவ்வளோ லோயஸ்ட் ப்ரைஸே பண்ணியிருக்கிறோன்னா நீங்கள் ஒன் டைம் வாங்க, உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு போங்க. நம்ம ஷோரூமோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையத்தில் வாக்கபிள் டிஸ்டர்பன்ஸில் மார்ட் ஃபர்னிச்சர்ஸ் நியர்னு வந்து நம்மளோட ஷோரூம் இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வாக்கின் பண்ணி நீங்கள் வாங்க, உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நீங்கள் தேவையான நெகோசியபிள் ப்ரைஸில் நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. வேறு எங்கும் நம்ம கடை கிடையாதுங்க. நம்மளது வந்து திருப்பூர் ராக்கியாபாளையத்தில் மட்டும்தான் இருக்குது. வாங்க, உங்களுக்கு மன நிறைவாக போங்க. நன்றி, வணக்கம்.